சுபஸ்ரீ ஸ்ரீ விஸ்வாச வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:28 மணிக்கு புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கும்பராசிக்கு ராகுவும் உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சிம்மராசிக்கு கேதுவும் பயிற்சியாகிறார்கள். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி. திருக்கணித பஞ்சாங்கப்படி சுபஸ்ரீ விஸ்வாச வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி, அதாவது மே 18ஆம் தேதி 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:30 மணிக்கு சூரிய உதயாதி நாளிகை 34:38க்கு திருக்கணிதப்படி ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இதில் ஒரு மாதம் டிஃப்ரென்ஸே இருக்கிறதுனால திருக்கணிதமாக வாக்கிய பஞ்சாங்கமாங்கிற பிரச்சனையை பேசி முடிக்கிறதுக்குள்ளே எல்லாமே ஆக்டிவ் ஆகிடும். அதனால் அந்த கவலை நமக்கு இப்போதைக்கு வேண்டாம். ராகுவும் கேதுவும் மற்ற கிரகங்களைப் போல முன்னோக்கி செல்வதில்லை, பின்னோக்கி செல்கின்றன. ஆனால் இந்த கிரகங்கள் தான் வாழ்வில் நாம் முன்னோக்கி செல்ல வழிகாட்டுகின்றன என்பதை அனுபவத்தில் உணரலாம். ராகு கேது மட்டுமல்ல, சனி போன்ற பாவ கிரகங்கள் நமக்கு கஷ்டத்தை கொடுத்தால் அந்த கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டிய செயல்கள், பழக வேண்டிய ஆட்கள், ஆராதிக்க வேண்டிய ஆட்கள் என நல்லவர்களை அடையாளம் காட்டிவிட்டு செல்லும். அதனால் ராகு கேது கஷ்டம் கொடுக்கறது என்று கவலைப்படாதீர்கள். அது போகும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை தந்துவிட்டு போகும். அது பின்னால் வரக்கூடிய அடுத்த 18 வருஷத்திற்கு அது உங்களுக்கு நன்றாக வேலை செய்யும். ஆகவே ராகு கேது பயிற்சியால் 12 ராசிகளுக்கு எந்த விதமான சுப பலன்கள் அசுப பலன்கள் நடக்கப் போகின்றது என்பதை ஒவ்வொரு ராசிக்காக தனித்தனி பதிவாக பார்க்க போகிறோம். சுபத்தன்மை இருந்தால் மகிழ்ச்சி அடையுங்கள், அசுபத்தன்மை இருந்தால் கவலை கொள்ளாதீர்கள். பரிகாரம் செய்து அதை பக்குவமாக சமாளித்துக் கொள்ளலாம். தனுசு ராசியினரே, இதுவரை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம ராகுவாக சஞ்சரித்து வந்த ராகு பகவான் மே 18ஆம் தேதி 2025 மே 18ஆம் தேதி 3ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். அதே சமயம் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பிதுஸ்தானத்திற்கு அல்லது பாக்கியஸ்தானத்திற்கு வரப்போகிறார். சுமார் 1.5 ஆண்டு காலம் அதே இடத்தில் ராகுவும் கேதுவும் சஞ்சரித்து உங்களுக்குரிய பலன்களை வழங்குவார்.
3ல் ராகு வந்துட்டாலே கொஞ்சம் தைரியமாக இருக்கலாங்க. ஏன்னா உங்களுக்கு தைரியம் இப்போ கூடக்கூடிய நேரம். அதாவது ஒரு கதை கூட சொல்லுவாங்க தெரியுமா உங்களுக்கு, தைரியலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, தனலட்சுமி, இன்னொன்று கலை செல்வக்கூடிய கலைமகள், கல்வி செல்வக்கூடிய கலைமகள், 3 பேரும் வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வரணுன்னா யாராவது ஒருத்தர் தான் வரணும், யாரை வரணும் அப்படின்னு சொன்னப்போ தைரியலட்சுமி உள்ளே வாங்கன்னு சொன்னப்போ மற்றவங்களாம் கூடவே வந்துடுவாங்க. அதனால் தைரியம் இருந்தால் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த தேவையில்லாத மனப்பயம், மனப்பதட்டம், இடம் புரியாத கவலைகள் எல்லாம் தீங்க தைரியம் அதிகமாக போகுது. அதை காட்டிலும் பணபலம் அதிகமாக போகுது. வருமானங்கள் நன்றாக இருந்து உங்களுடைய பணபல செல்வாக்கு அதிகமாகும். ஆனால் இந்த செல்வம் அதிகரிக்கிறதுனால சிலருக்கு ஹெட்வெயிட்டு கூட வரும். கர்வம், தலைக்கணம் இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆணவத்தோடு நடப்பாங்க. ஆனால் உங்களை பொறுத்தவரையில் எத்தனை செல்வம் கூடினாலும் ஒரு நிதானமாக எப்போதும் போல் அமைதியாக இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு தைரியம் இருக்குது, பணபலம் இருக்குது, நிதானம் இருக்குது, சாந்தம் இருக்குது. அதனால் பொதுவாக பொதுமக்களிடமும் சமூகத்திலும் நீங்கள் வேலை பார்க்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் உங்களுக்குள்ள மதிப்பு மரியாதை தன்னால் கூடும். குடும்பத்தில் சகோதரருக்கு இருக்கிறது கஷ்டம். இருந்தாருன்னா உங்களோட எப்போதும் சண்டை போட்டுட்டு தான் இருப்பார். கருத்து வேறுபாடு இல்லாத நாட்களே இல்லை என சொல்லலாம். அந்தளவுக்கு சச்சரவுகள், சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படும். அதனால் பார்த்துக்கோங்க. காதில் சில சமயங்களில் ஆரோக்கிய குறைவு உள்ள காரியங்கள் வரக்கூடிய, காது கேட்காம இருக்கிறது, காதில் அழுக்கு அடைச்சிட்டு அல்லது காதில் சீல் வடிகிறது, அல்லது காதில் அடிபடுறது, காதுக்குள்ளே பூச்சி போயிடுறது, இந்த மாதிரி காது சம்பந்தமான நோய்கள் ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா செல்வங்கள்லாம் அதிகமாக இருந்தாலும் மற்ற யோகங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், ஆரோக்கியம் நல்லா முன்னேறும். ஏற்கனவே இருந்த நோய் நொடிகள்லாம் தீரும். மருந்துகளால் இது வரைக்கும் நீண்ட நாள் நோய்கள் எல்லாம் அதிக தாக்கத்தை கொடுத்து கொண்டிருந்ததெல்லாம் பிரச்சனை குறைந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாந்தமான அந்த நோயோட பிரச்சனை இல்லாமல் அமைதியான ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படும். மே 18, 2025 முதல் நவம்பர் 23, 2025 வரை குருசாரத்தில், அதாவது புரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிற காலத்தில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல மன திருப்தி ஏற்படும், ஒரு தன்னிறைவு ஏற்படும். புதிய முயற்சிகள், புதிய வேலைகள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். தொழிலில் செய்கிற மாற்றங்கள்லாம் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான அறிகுறிகள், வாய்ப்புகள்லாம் வரக்கூடியது இருக்குது. இது வரைக்கும் எலியும் பூனையுமாக இருந்த தம்பதிகள்லாம் இனிமேல் ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க. கருத்து வேறுபாடுகள் மறையும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு புரிதல் அதிகமாகும்.
கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு கலைத்துறையில் முன்னேற்றம் கூடுவதும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு கௌரவ பதவிகள்லாம் கிடைக்கும். வியாபாரங்கள் லாபத்தை கொடுக்கும். நவம்பர் 23 2025 ஆகஸ்ட் 2 2026 வரைக்கும் சுயசாரமாகிய சதய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது தொட்டது தொடங்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் பணப்பழக்க வழக்கங்கள்லாம் நன்றாக இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்வீங்க. அதனால் சேமிப்புகள் உயரும். உறவுகளுக்குள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். அதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவிசாய்ப்பார்கள் அல்லது உங்களுடைய கருத்துக்கு மதிப்பு தருவார்கள். வருமானத்தில் அல்லது பணப்பற்றாக்குறை இது மாதிரி இருந்ததெல்லாம் விலகும். உடல்நலக்குறைவு நீங்கி உற்சாகம் பிறக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வருங்காலம் பற்றிய பயம் நீங்கும். ஆகஸ்ட் 2 2026 முதல் டிசம்பர் 5 2026 வரை செவ்வாய் சாரத்தில், அதாவது அவிட்ட நட்சத்திரத்தில் காலையில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது பிள்ளைகளின் மேல் படிப்பு சம்பந்தமாக, வெளிநாட்டு வேலை சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். அடகு வைத்த நகைகளை மீட்பீர்கள். வாங்கிய கடனை அடைப்பீர்கள். வீடு கட்டணுங்கிற எண்ணம் நிறைவேறும். அது எப்படி நிறைவேறும்னு கேட்டிங்கன்னா, கடன் இல்லாமல் சொந்த பணத்தில் கட்டுவீங்க. மாற்றிடத்துடைய ஒத்துழைப்போடு கூட்டு முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் இல்லை திடீர் மாற்றங்கள் ஏற்படும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுறதுக்குள்ள காலகட்டமாக இருக்கும். கேது உங்கள் ஜென்மராசிக்கு 9ஆம் இடத்திற்கு வருகிறார். அந்த 9இல் சஞ்சரிக்கும் கேதுவால் ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு அமையப் போகிறது. முதலாளிங்க அல்லது உங்கள் உயரதிகாரிகள்லாம் உங்களை கட்டாயம் பக்கத்துலேயே வச்சுக்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரகசியத்தை காப்பாற்றுறதுக்கு உங்களை மாதிரி ஆள் யாரும் கிடையாது. அது ஒரு கதை கூட ஒன்று. உங்களுக்கு ஒரு போலீஸ்காரர் வந்து சுவிட்சர்லாந்து போவார். அந்த சுவிஸ் பேங்கில் தானே நம்மளுடைய அரசியல்வாதிகள்லாம் கள்ளப்பணத்தை வச்சுருக்காங்கன்னு ஒரு கதை ஓடிட்டுருக்கு. அப்போ அதை பற்றி ஒரு கதை. சுவிஸ் பேங்க்கில் ஒரு போலீஸ் அதிகாரி போவார். போயிட்டு இந்திய அரசியல்வாதிகளோட அக்கௌண்ட்டெல்லாம் எனக்கு வேணும், டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு. அவன் அதெல்லாம் தரமாட்டான் அப்படின்னு. நான் இந்தியாவோட பிரசிடெண்ட்டோட மெயின் அசிஸ்டண்ட்டு, நான் சொல்லி நீ கேட்கலைன்னா இந்திய சட்டப்படி உனக்கு தண்டனைகள்லாம் கிடைக்குன்னு மிரட்டுவான். அப்போது அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்போம். உடனே டக்குன்னு ஒரு பிஸ்டல் எடுத்து தலையில் வச்சுட்டு, இப்போ சொல்லி நீ சுட்டாலும் சரி நான் சொல்ல மாட்டேன் அப்படின்பான். சரி அப்படின்னா எனக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணு அப்படின்பாங்க. அது ஒரு ஜோக்குக்காக சொல்கிற கதை. அது எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டாருன்னு அந்த கதை சொல்லுது பார்த்தீங்களா? அதை மாதிரி ஒரு சூழ்நிலை நீங்கள். அதனால் முதலாளிங்க உயர் அதிகாரிகளும் உங்களை நம்பி சில ரகசியமாக செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அது நீங்கள் அந்த ரகசியத்தை காப்பாற்றுறதுல நீங்கள் அதை ரொம்ப சின்சியராக இருப்பீங்க.
அப்போது உங்களுடைய பேச்சுகளுக்கு நல்ல மதிப்பு இருக்கும். உங்கள் பேச்சுகள்லாம் சாமர்த்தியமாக இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி நல்லா பேசுவீங்க. இறை வழிபாடுகள் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். சில பேர் நாத்தியம் கூட பேச ஆரம்பிச்சிருவீங்க. முன்கோபம், பிறரை குறை சொல்லும் குணத்தை தவிர்த்து விட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தவிர்க்கலாம். என்ன தான் நீங்கள் இறை நம்பிக்கை இல்லைனாலும் நாத்திகம் பேசினாலும் திடீர் திடீர்னு ரஜினி அந்த மாதிரி இமயத்தில் போய் துறவு மனப்பான்மை ஏற்படும். அதுக்காக இவர் இமயத்துக்கு போவான்னு சொல்லலை, துறவு அவர் லெவலுக்கு இமயம்னா இவர் லெவலுக்கு எங்கேயோ பக்கத்தில் போய் திருவண்ணாமலையில் திருச்செந்தூரில் போயிட்டு தனிமையில் இருந்துட்டு வருவார். ஏகாந்தம் இவருடைய பாக்கியம். ஏன்னா 9ஆம் இடம் பாக்கியம் பார்த்தீங்களா, ஏகாந்தம் இவருடைய பாக்கியமாக இருக்கிறது. அதைத்தான் அவர் விரும்புவார். அதனால் கெட்ட பழக்க வழக்கங்களை தவிர்க்கணும். அவர்களால் லாபம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர்களை கையில் வச்சுக்கக்கூடாது. உறவினர்களோட பகை இருக்கிறதுனால அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தையை டிஃபன் காஃபி ரேஞ்சில் நிப்பாட்டிக்கோங்க. பொறுப்புகள் கொடுக்கறது, அவங்கள நம்ம விஷயத்தில் தலையிட சொல்கிறது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். தந்தையோட பிரச்சனைகள் வரும். நம்முடைய பதவிக்கு கீழ் பணிபுரியும் சக ஊழியர்கள், பெண் ஊழியர்கள் அவர்களுடைய நட்பெல்லாம் ஏற்படும். ஆனால் அவங்கள்ட்டெல்லாம் கண்ணியம் காப்பாற்றிக்கணும். அப்பாவுக்கு இவர் சரிய பெரிய பொருள் நஷ்டத்தெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். 9ல் கேது அப்படிங்கும்போது 9 தந்தை கேது அப்படிங்கும்போது நல்லது இருக்காது. அதனால் தந்தைக்கு பொருள் நஷ்டம், மான நஷ்டம், இது மாதிரி உள்ள காரியங்கள்லாம் நடக்கும். அதனால் அதை பார்த்து இருந்துக்கோங்க. இல்லாட்டி இந்த காலகட்டத்தில் அப்பாவை கொஞ்சம் விலகி இருக்கிறது அல்லது அப்பாவை விலகி இருக்கிறது உங்களுக்கு நல்ல காரியமாக இருக்கும். மே 18 2025 முதல் ஜூலை 20 2025 வரை கேது சூரியன் சாரத்தில், அதாவது உத்தர நட்சத்திர காலில் சஞ்சரிக்கும் பொழுது அரசு வழி ஆதரவுகள் நன்றாக இருக்கும். சிலர் அதிகார பதவிக்கு பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். வங்கி கடன் உதவியெல்லாம் பெற்று தொழிலை நல்லா விரிவாக்கம் பண்ணுவீங்க. லோன்லாம் அப்ளை பண்ணால் உடனே கிடைக்கும். பெற்றோரால் பெருமை சேரும். ஆனால் உங்களால் பெற்றோருக்கு பெருமை இருக்காது. நீங்கள் பிரச்சனையை தான் உண்டாக்குவீங்க. அடுத்தவங்க நம்பி நீங்கள் கொடுத்த பொறுப்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு அவங்கள வேலை வாங்குகிற திறமை உங்களுக்கு நல்லாயிருக்கு. துணிச்சலும் தன்னம்பிக்கையும் கூடும். கடன் அடைப்பீங்க, கடன் வாங்குறதை குறைப்பீங்க. மருத்துவ செலவு குறையும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பிள்ளைகள் வருமானம் மூன்றாவது வருமாக வீட்டுக்குள் வரும். வேலைக்கு போகிற வயதில் பிள்ளைகள் இருந்துச்சுன்னா ஆணானாலும் பெண்ணானாலும் வேலைக்கு போய் அவருடைய வருமானம் உங்களுக்கு மூன்றாவது வருமானமாக வீட்டிற்கு வர வாய்ப்பு இருக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் நிறைய கிடைக்கும். அதனால் தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். ஜூலை 20 2025 முதல் மார்ச் 29, 2026 வரை சுக்கரசாரமாகிய பூர நட்சத்திரக்காரில் கேது சஞ்சரிக்கும் போது வாகன யோகம் உண்டாகும். ஆடையாபரண சேர்க்கை உண்டாகும். வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குவீங்க. தொழிலில் வெற்றி பெறுவீங்க. புதிய முதலீடுகள் செய்து வருமானத்தை பெருக்க பிளான் பண்ணுவீங்க. பிள்ளைகளுடைய சுபகாரியங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் இது போன்ற எந்த சலுகையாக இருந்தாலும் அதை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வேறு அதிகாரிகள் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. வெளிநாட்டு வேலை வேணும்னு அப்ளை பண்ணி காத்திருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கலாம். வீடு மாற்றம் விரும்பத்தக்கதாக நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு வீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. மார்ச் 29, 2026 முதல் டிசம்பர் 5, 2026 வரை சுயசாரத்தில், அதாவது மக நட்சத்திரத்திற்கு சஞ்சரிக்கும் போது நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு கேட்காமலே தேடி வரும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் இருக்கும். உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அரசு வழி உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அதனால் உங்களுக்கு புகழ் கூடும். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்கும். ராகு பகவானுடைய அசுபலங்களை தவிர்ப்பதற்கு நீங்கள் வாழ்வியல் பரிகாரமாக கருப்பு நாய்களுக்கு உணவிடுங்கள். கால் சைஸுக்கு ஒரு சைஸ் கம்மியான செருப்பு அணிஞ்சு போங்க. பிரதோஷத்தன்னைக்கு அம்மையப்பன் ரிஷப வாகனத்தில் வருவதை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு. சிவதுர்க்கை, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய துர்க்கைக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் 2 விளக்கு போட்டு ராகு காலத்தில் வேண்டிட்டு வர்றது இன்னும் சிறப்பாக இருக்கும். கேதுவை பொறுத்தவரையில் பிள்ளையார்பட்டி விநாயகர், ஆஞ்சநேயர், நரசிம்மர் எது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கோ அதை கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். பிள்ளையார்பட்டி பிள்ளையார் தான் இல்லை, பிள்ளையார்பட்டி பிள்ளையாராக இருந்தால் சிறப்பு. இல்லாட்டி ஏதோ ஒரு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயில் அதெல்லாம் போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் கதிரவன் கண்ட பனி போல் பட்டணம் மறையும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாக அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.